ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ரெண்டு லட்ச ரூபாய் கடனை எப்படி அடைக்கலாம் அப்படின்ற சொல்யூஷனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளமாக ரெண்டல் ஹவுஸில் இருக்காங்க, ரெண்டு லட்ச ரூபாய் கடன் இருக்குது, எப்படி அடைக்கலாம், கொஞ்சம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நான் வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். ரெண்டு லட்ச ரூபாய் கடன், அந்த கடன் பார்த்திங்கன்னா அவங்க என்ன கடன்னு மென்ஷன் பண்ணல. அந்த ரெண்டு லட்ச ரூபா கடன் பேங்க்கு கடனாக இருக்கலாம், வட்டிக்கு வாங்கின கடனாக இருக்கலாம், அல்லது வந்து நகை கடனாக இருக்கலாம். இந்த மூணு கடனில் ஏதாவது ஒரு கடனாக தான் இருக்கும், அல்லது வந்து இதில் ஏதாவது ரெண்டு கடனாக தான் இருக்கும். நான் வந்து ஜென்ரலாக அந்த பத்தாயிரரூபா சம்பளத்தில் நம்ம எப்படி பட்ஜெட் போட்டால் நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். பத்தாயிரரூபா சம்பளம்னா மினிமம் அவங்க ரெண்டல் ஹவுஸு மூணாயிரத்தி ஐநூறுரூபாவில் இருக்க முடியும். அதுக்கு கீழெல்லாம் இப்போல்லாம் ரெண்டல் ஹவுஸு கிடைக்கிறது கிடையாது. ஈபி பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா வரா மாதிரி பார்த்துக்கணும். கேஸு ஆயிரத்தி நூறுரூபா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம கேஸை ஒரு மாதம் முழுசும் யூஸ் பண்ணோம்னா ஒரு மாதம்தான் வரும். இதுவே வந்து விறகு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம விறகெல்லாம் நடுவில் நடுவில் யூஸ் பண்ணி சமைச்சோம்னா நம்மளுக்கு கேஸு ரெண்டு மாதத்துக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. மில்க்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் பதினஞ்சு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாங்கினா நம்மளுக்கு வந்து இருபத்தி நாலு ரூபா ஒரு நாளைக்குன்னா பதினஞ்சு நாளைக்கு முந்நூற்றி அறுபது ரூபா வரும். டிவி இரநூத்தி ஐம்பது ரூபா. கேபிள் நம்ம வந்து இப்போல்லாம் கேபிள் இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா என்டர்டெயின்மெண்ட்டு நிறைய ஆயிடுச்சு. நம்ம குழந்தைங்களுக்காவது நம்ம கேபிள் கனெக்ஷன் வச்சுருப்போம். மொபைல் ரீசார்ஜு இரநூறுபா இரநூறுபா போட்டிருக்கேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா ரீசார்ஜு விலையும் பார்த்திங்கன்னா ஒரு ரீசார்ஜுக்கு ஐம்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால் வந்து இரநூறுபா இரநூறுபா வந்து நான் போட்டிருக்கேன். மொத்தம் நானூறுரூபா ஃபோனுக்காகும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு. குழந்தைங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா மட்டும்தான் இந்த பத்தாயிரரூபா சேலரியில் இப்போ இருக்கிற விலைவாசி ஏற்றத்தில் நம்ம வீட்டையாவது ரன் பண்ண முடியும். வெஜிடபிள் ஒரு வாரத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா, நாலு வாரத்துக்கு அறநூறுபா. நான்வெஜ்ஜும் ஒரு வாரத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா, நாலு வாரத்துக்கு அறநூறுபா. நம்ம குழந்தைங்களுக்காவது நம்ம வாங்கி கொடுக்கணும் இல்லைங்களா, ஒரு அரை கிலோவாது. அதனால் நான் நூற்றி ஐம்பது ரூபா ஒரு வாரத்துக்கு, நாலு வாரத்துக்கு அறநூறுபா போட்டிருக்கேன். மெடிக்கல் எமர்ஜென்சி ஐநூறுரூபா. நம்ம கிராசரி வாங்கினோன்னா ஆயரூபா தனியாக வைக்கணும். அதோட ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ரேஷன் பொருளையும் வாங்கினா தான் நம்மளால் வந்து வீட்டை ரன் பண்ண முடியும். இது மாதிரி வந்து பத்தாயிரரூபா சம்பளம் வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா இது மாதிரி நம்ம பட்ஜெட் போடும் பொழுது இது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரொம்ப சிக்கனமான பட்ஜெட்டு. இதுக்கு மீறி கீழே போனால் நம்ம பட்னியாக தான் இருக்க முடியும், நம்மளுடைய எக்ஸ்பென்சஸையும் பார்த்துக்க முடியாது. இது வந்து கொஞ்சம் நம்ம ஏதாவது சாப்பிட்றதுக்காவது பண்ணணும் அந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துலன்னா இப்படி தான் நம்மளால் பண்ண முடியும். பத்தாயிரம் ரூபாயில் இது மாதிரி பட்ஜெட் போட்டோம்னா எவ்வளோ சேவ் ஆகும்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய் தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா குழந்தைங்க பர்த்டே, நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கணும், ஃபெஸ்டிவலுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கணும், அது எதுவுமே இதில் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாவும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி வந்து நம்ம சேவ் பண்ணலாம். இந்த பத்தாயிரம் ரூபாயில் இவ்வளோ தான் சேவ் பண்ண முடியும். நம்மளுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னா நம்ம பத்தாயிரம் ரூபாய் சேலரியில் இருக்கோம்னா அதே சேலரியில் நம்மளால் கடனே நிஜமாக அடைக்கவே முடியாது. நம்ம சேலரியை இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த ரெண்டு லட்ச ரூபாய் கடனை அடைக்க முடியும். நான் கடனாக இருந்தப்போ நான் ரெண்டல் ஹவுஸில் தான் இருந்தேன். நான் ரெண்டல் ஹவுஸை காலி பண்ணி அம்மா வீட்டுக்கே போயிட்டேன். பதினஞ்சாயிரம் ரூபாய் ரெண்டல் ஹவுஸு. அந்த ஹவுஸை காலி பண்ணி அம்மா வீட்டுக்கு போனதுனால மாதம் மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் மீதியாச்சு. அதை ஏழை சீட்டாக போட்டு இருபது மாதத்துக்கு மூணு லட்ச ரூபாவாக மாற்றி நான் கடனை அடைச்சேன். உங்கள் வீட்டில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு அல்லது ரெண்டு வருஷத்துக்கு பேரண்ட்ஸ் கூட இருந்து அந்த பணத்தை சேவ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் இந்த கடனை அடைக்க முடியும். நம்ம சேல்ரி இன்க்ரீஸ் பண்ணாமல் இந்த ரெண்டு லட்ச ரூபாய் கடனை அடைக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதே வந்து நம்ம பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறோம்னா எப்படியெல்லாம் நம்ம சேலரியை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸையும் பார்க்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் சேலரி வாங்குறாங்கன்னா ஈவினிங்கெல்லாம் வந்துடுவாங்க. அப்படி வரும் பொழுது ஏதாவது ஹோட்டலில் போய் ஹெல்ப்பராக ஒர்க் பண்ணலாம். பைக் இருந்தால் ஜொமேட்டோவில் நம்ம வந்து வண்டி ஓட்டி மாதமான சம்பாதிக்கலாம். பெயிண்டிங் ஒர்க்கு மற்ற வேலைக்கும் நம்ம போய் சம்பாதிக்கலாம். எங்கள் அப்பாலாம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நான் காலேஜ் முடிக்கிற வரலும் நாலாயிரத்தி ஐநூறுரூபா தான் எங்கள் அப்பாவுக்கு சம்பளம். நாங்கள் வந்து ஓன் ஹவுஸில் தான் இருந்தோம். அந்த நாலாயிரத்தி ஐநூறுரூபாயில் தான் வீட்டை ரன் பண்ணணும். அப்பா வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு போய் நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஒர்க் பண்ணுவார். மீதி டைமில் சாட்டர்டே சண்டே லீவில் பெயிண்ட் ஒர்க் போவார். மேஸ்திரிங்களுக்கு ஹெல்ப்பராக போய் ஐநூறுரூபா அறநூறுபா சம்பளம் வாங்கிட்டு வருவார். அதனால் வந்து எங்கள் அப்பா மாதமான நாலாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளமும் வாங்கினார். லீவ் டைமில் சும்மா இல்லாமல் போய் ஒர்க் பண்ணி எக்ஸ்ட்ரா பணம் சம்பாரிச்சதுனால தான் எங்களால் வந்து அந்த குறைவான சம்பளத்தில் வீட்டை ரன் பண்ண முடிஞ்சுது. ஒய்ஃப் வந்து வீட்டில் இருக்காங்க அல்லது சின்ன குழந்தை இருக்குது, என்னால் வேலைக்கு போக முடியாது அப்படின்ற பட்சத்தில் பார்ட் டைம் ஜாபு ஏதாவது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பக்கத்து ஷாப்பில் ஒர்க் பண்ணுற மாதிரி கிடச்சதுன்னா போகலாம். அல்லது வந்து குக்கிங் சமையலுக்கு நீங்கள் போகலாம். ஸ்நாக்ஸ் எல்லாம் வீட்டிலே பேக் பண்ணி நம்ம வீட்டாண்டியே சேல் பண்ணி மாதமானால் வந்து நம்ம சம்பாதிக்கலாம். ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் போட்டோம்னா ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா வந்தால் போதும். மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தே சமைச்சு நம்ம வாங்க சம்பாதிக்க முடியும். இது மாதிரியெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா ஒர்க்கு பண்ணால் தான் இந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ரெண்டு லட்ச ரூபாய் கடனை அடைக்க முடியும். நம்ம இது மாதிரி எக்ஸ்ட்ரா வேலை பார்க்குறோம், சம்பளம் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்னா மூணு ஆப்ஷன் இருக்குது நம்ம கடனை அடைக்கிறதுக்கு. அது என்னென்ன ஆப்ஷன்னு பார்க்கலாம் வாங்க. கடனை அடைக்க மூணு ஆப்ஷன் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு வேளை நீங்கள் டென் தௌசண்ட்லேருந்து அதுக்கு மேலே சம்பாதிக்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா எந்தெந்த விதத்தில் நம்ம கடனை அடைக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. கடனை அடைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா, வட்டிக்கு வாங்கியிருக்கீங்க எங்காவது அஞ்சு ரூபா பத்து ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட ஜுவல்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஜுவல்ஸ் எடுத்துகிட்டு போய் கவர்மெண்ட் பேங்க்கில் நீங்கள் வச்சு அந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் வட்டிக்கு வாங்கினவங்கக்கிட்ட கொடுத்து அடைக்கலாம். ஏன்னா வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் நகையை வைக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு ரூபா கீழே தான் இன்ட்ரெஸ்ட்டு வரும். நம்ம அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கடன் வட்டிக்கு வாங்கியிருப்போம். அதை நம்ம இது மாதிரி ஜுவல்ஸை ஒரு ரூபா கீழே வட்டிக்கு வச்சு அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா கடனை நம்ம முடிக்கலாம். இதுவே வந்து உங்ககிட்ட ஜுவல்ஸும் கிடையாது, ஒரு வேளை நீங்கள் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து அதுக்கு மேலே உங்கள் வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்க, இந்த ரெண்டு லட்ச ரூபாய் கடனை அடைக்கிறதுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னா, வருமானம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் மாதம் மாதம் பேங்க்கில் ஆர்டி போடலாம். அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் ரொம்ப நம்பகமான ஆள் அதிக வருஷமாக வந்து சீட்டு பிடிக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஏல சீட்டில் ஜாயின் பண்ணி இருபது மாதம் பத்து மாதம்னு சீட்டெல்லாம் இருக்குது. அது மாதிரி சீட்டில் ஜாயின் பண்ணி ஒரு ஒரு லட்சமாக நீங்கள் பிரித்து அடைக்கலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மகளிர் குழு. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மகளிர் குழு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் குறைவாக சம்பளம் வாங்கினாலும் அதில் உடனே போய் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே நம்மளுடைய சேவிங்ஸ் வந்து இரநூறுபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். மாதம் இரநூறுபா நம்ம வந்து மகளிர் குழுவில் கட்டிக்கிட்டே வந்தோம்னா மகளிர் குழுவில் சேர்ந்த ஆறு மாதத்துலேயே நம்மளுக்கு ஒரு பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா லோன் கிடைக்கும். இதுவே வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு சொல்லிட்டு நீங்கள் மகளிர் குழுவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரலும் கடன் கொடுப்பாங்க. எங்கள் அம்மா கூட வந்து மகளிர் குழுவில் இருக்காங்க, ஒரு பத்து வருஷமாக இருக்காங்க. அவங்களுக்கு போன வருஷம்தான் ஒன்றரை லட்ச ரூபா லோன் கொடுத்தாங்க. இப்போ அம்மா வந்து மாதம் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா லோனுக்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒன்றரை லட்ச ரூபாவை வாங்கி அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஜுவல்ஸில் போட்டு வச்சுட்டாங்க. நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமுன்னு இருக்குது. அந்த டெபாசிட் ஸ்கீமில் அம்மா ஒன்றரை லட்ச ரூபா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ இந்த வருஷம் அக்டோபர் மந்த்து முடியுது, போய் ஜுவல்ஸ் வாங்க போகிறாங்க. நிறைய பேர் வந்து மகளிர் குழுவிலேருந்து வாங்கின லோன்லேருந்து அவங்க கடனை அடைச்சிருக்கிறாங்க. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மகளிர் குழு இருந்துச்சுன்னா அதில் ஜாயின் பண்ணுங்கள். பெரிய அமௌண்ட்டெல்லாம் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. தொடக்கத்தில் வந்து ஒரு இரநூறுபா சேவிங்ஸாக கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வருஷம் போக போக அந்த அமௌண்ட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுபான்னு சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது நம்மளுக்கு அரசாங்கத்திலேருந்து லோன் வரும். அந்த லோனை நம்ம குறைவான வட்டியில் வாங்கி அசலும் வட்டியும் கட்டலாம். இது மாதிரி கடனாக இருந்தாலும் நீங்கள் அந்த லோனை வாங்கி கடனை அடைக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம குறைவாக இன்கம் இருக்குது மிடில் கிளாஸ்க்குன்னா நம்ம எப்படி நம்ம இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணலாம், அப்படி இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டில் எப்படி கடன் அடைக்கலான்னு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
இது மாதிரி வந்து நீங்களும் உங்களுக்கு கடன் இருந்துச்சுன்னா முதல்ல உங்கள் வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணாமல் எந்த ஒரு கடனையும் அடைக்க முடியாது. கடன் இருக்கே கடன் இருக்கேன்னு சொல்லி ஒரே இடத்துல இல்லாமல் நம்ம வந்து அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன்னு தேடும் பொழுது மட்டும்தான் நம்ம கடனுக்கான நம்மளுடைய கடனுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின்னு நான் முடிஞ்ச வரையும் நான் சொல்யூஷன் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.